மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராமச்சந்திரன் ஐயா வந்து வீட்டுக்கு கிளம்புறோமா அப்படிங்கிறாங்க. என்னையா இன்னும் ரெண்டு நாள் தங்கலாமே. ரெண்டு நாள் தங்கலாம் தான் எனக்கும் தோணுது. ஆனால் மறு வீடுங்கிறது மாப்பிள்ளைக்கு மட்டும்தானே, நமக்கெல்லாம் கிடையாதுல்ல. பிஸ்னஸை பார்க்கணும், கடையில் எவ்வளோ நாள் வருமானம் போச்சு வந்துச்சு, ஸ்டாக் வந்துச்சா, புது வரவு என்ன வந்துச்சுன்னு எல்லாம் பார்க்கணும் இல்லைம்மா. நீ பொறுப்பாக வந்து பார்த்துட்டு இருப்ப, நீ இங்கே இருக்க, என்னாலையும் எதுவும் சொல்ல முடியல. நானும் கடைக்கு போகாமல் இங்கே உட்காந்துட்டு இருந்தா யார் தான் மற்ற வேலையெல்லாம் பார்க்கறது? சரியா நீங்கள் சொல்கிறதும் கரெக்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போக பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து Veera வோட சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர், மாப்பிள்ளையை மட்டும் இங்கே தங்க வச்சுட்டு போவீங்களா? அது முறை கிடையாது, உங்கள் வீட்டிலேருந்து யாராவது ஒருத்தர் இருக்கணுமே, யாரை இருக்க சொல்கிறது? ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. வள்ளி வந்து வாலண்டரியா நான் இங்கே இருக்கேன். என்னது அத்தை வந்து இங்கே இருக்குன்னு சொல்லுது, இது சரி வராதே. வள்ளி நீ எதுக்கு இங்கே இருக்க? நீ இருந்தாலும் சரி வராது, நம்ம வீட்டில் அம்புட்டு வேலை இருக்குது, வா அதெல்லாம் போய் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக ஆகுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன், நீ எல்லாம் வீட்டில் இருக்க வேணாம் வா அண்ணன், நம்ம வீட்டில் வேலை பார்க்குறதுக்கு அம்புட்டு பேர் அங்கே இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை மாறன் வந்து இங்கே தனியாக வந்து விட்டுட்டுலாம் போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியும் வந்து வேலை வெட்டின்னு அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அந்த பையனையும் விட்டுட்டு போக முடியாது. நம்ம வீட்டு சார்பாக யார் இருக்க முடியும்? நம்ம தானே இருக்க முடியும். ஆமாம் வள்ளி சொல்கிறதும் கரெக்டு தான். அத்தை இங்கே இருப்பாங்கன்னா நான் இங்கே தான் இருப்பேன்னு மாறன் வந்து வாலண்டரியாக அவங்களும் வந்து சொல்கிறாங்க. அத்தை இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் தானே இங்கே இருக்க, அதனால் கண்டிப்பாக நானும் இங்கே தான் இருப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓகேன்னு ராமச்சந்திரன் வந்து சொல்லிடுறாங்க. நீ எதுக்குடா இங்கே இருக்க? அத்தை உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அத்தை, புரிஞ்சுக்க அத்தை அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. சரிங்க இவங்க ரெண்டு பேருமே இங்கே இருக்கட்டும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு Veera சொன்னனால அங்கேருந்து ராமச்சந்திரன் வந்து வெளில வந்து கிளம்புறாங்க. கல்யாணம் பண்ணது பெரிய விஷயம் இல்லைம்மா, பொண்ணு வீட்டு சைட்லேருந்து விருந்து வைக்கணும், அந்த விருந்து வந்து தடபடலாக இருக்கணும், நீ சூப்பராக வந்து கவனிப்ப, அதில் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் சொல்கிறது என்னோட கடமை. மாறனோட தாத்தா வந்து வரப்போகிறாங்க, சின்ன தாத்தா. என்ன சொல்கிறீங்க? என்னோட சித்தப்பா வந்து வரப்போகிறாங்க. அவர் கல்யாணத்துலேயும் வந்து கலந்துக்க வேண்டியது, அவர் தலைமையில் தான் எங்கள் வீட்டோட ஃபங்க்ஷன் எல்லாமே நடக்க வேண்டியது. ஆனால் என்ன பண்ணுறது, அவரால் வர முடியாத அளவு சுச்சுவேஷன். அதனால் விருந்துக்கு வந்து கூப்பிட்ருக்கேன், கண்டிப்பாக விருந்துக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு, நீ வந்து அசத்திடுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் ஐயா சரியா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நீங்கள் இங்கே ரெண்டு பேரும் இங்கே தான் தூங்க போகிறீங்களா? எங்கே தூங்க போகிறீங்க? நான் அப்படியே தரையில் படுத்துக்கிறேன், நான் அப்படியே சோபாவில் படுத்துக்கிறேன் ராகவன் வந்து சொல்கிறாங்க. கம்ஃபர்டபுளாக இருக்குமா? தரையில் தூங்குறேங்கிறீங்களே, முடிஞ்சால் தலானி எடுத்துகிட்டு வா, போர்வை இருந்தால் பரவாயில்ல ஒன்று கூட, எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் இல்லைனாலும் சொல்லிவிடு, நாங்கள் மட்டும் தரையில் வந்து தூங்குறோம்னு சொல்லிட்டு அப்படியே மாறன் மட்டும் தரையில் வந்து உட்காந்துருக்காங்க. பாண்டியனோட பெட்ஷீட்டும் தலானியும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
மாமா உங்களுக்கு தலானி சோபால தானம்மா தூங்குறேன், இருந்தாலும் பரவாயில்ல தலானி வச்சுக்கோங்க, கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளிக்கு வந்து ரூம் வந்து அலாட் பண்ணுறாங்க. என்னம்மா அது ரூமில் பெட்டு கூட இல்லை, கட்டிலில் வந்து போர்வை வந்து விரிச்சிருக்கீங்க, எங்கள் வீட்டில் பெட்டு போடுறதுக்கெல்லாம் வசதியெல்லாம் கிடையாது, ஏசி இல்லையா, பெட்டே இல்லைங்கிறேன், ஏசி கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, எங்கள் வீட்லேயே வந்து காத்தோட்டம் அதிகமாக இருக்கிற ரூம் இது மட்டும்தான். மாறன் வந்துடுறாங்க. அத்தை சூப்பராக வந்து சமாளிக்கிற போல இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எங்கே இருந்தோம், கீழே தானே இருந்தோம், ஏசிலேயே பிறந்து ஏசிலேயே வளர்ந்த மாதிரி சும்மா வந்து கெத்து காட்டுறியத்த, சும்மா இருக்க முடியாதா, உன்னை யாரும் இந்த மாதிரிலாம் கேட்டாங்களாடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி அத்தை வந்து சமாளிச்சுப்பாங்க, நீ வா Veera வெளியே போகலான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள தூங்க சொல்கிறாங்க. Veera மட்டும் நிம்மதியாக தூங்கும்போது பிருந்தாவுக்கு வந்து தனி தாங்க எடுக்குது. அப்படியே யதார்த்தமாக வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து கொசு கடிச்சதுனால அந்த போர்வையை வந்து போத்திடுறாங்க. பிருந்தா தண்ணி குடிச்சிட்டு வெளில வந்தோன்னா அப்படியே போர்வையை பார்த்தோன்னா கடுப்பாயி அவங்க அண்ணனோட போர்வையை வந்து விருட்டு விட்டுன்னு இழுக்கிறாங்க. பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க பிருந்தா அந்த இடத்துல. Veera வந்துடுறாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க, இவன் எப்படி நம்ம அண்ணனோட போர்வையை வந்து எடுத்துக்கலாம், பார்த்து கொடுக்க மாட்டாங்களா, இங்கே வீட்டில் தங்கக்கூடாதுன்னு நினச்சேன், வள்ளி மட்டும் இங்கே தங்கலைனா நான் மட்டும் கிளம்பியிருப்பேன், வள்ளியும் ராகவனும் இருந்தா ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் நான் முடிவு பண்ணேன், ஆனால் என்ன பண்ணுறது நமக்கு தான் பிரச்சனையாகிட்டு இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் வந்த விருந்தாளிங்களை நம்ம தானே அக்கறையாக வந்து கவனிக்கணும், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ சொல்கிறது கொஞ்சமாக நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி பிருந்தாக்கு புரிய வைக்க பார்க்குறாங்க நம்ம Veera. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாங்க அந்த இடத்துல. இவன் யார் முதல்ல நம்ம வீட்டில் வந்து தங்குறதுக்கு, என்னடி மரியாதை எல்லாம் பேசுகிறேன், முதல்ல இவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி, என் அண்ணனோட போர்வை வந்து எடுத்து வச்சிருக்கான், ஏதோ நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான், இந்த வீட்டுக்கு இவனுக்கு முதல்ல என்ன சம்மந்தம்னு கண்ணா அப்படின்னா திட்டினோன்னே Veera வந்து கடுப்பாய் கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. உடனே அவங்க மட்டும் ரூம்குள்ளே போயிட்டு கதை வந்து தப்பு போட்டுக்கிறாங்க. நான் வாசல்லையே தூங்கிக்கிறேங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி வீராவோட ஆட்டோவில் வந்து மாறன் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தம்பி மன்னிச்சிருங்க தம்பி, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டா, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லைங்க என்னால் புரிஞ்சிக்க முடியுது அவளோட கோவத்தை, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல, சின்ன பொண்ணு தானே, நீங்கள் இருந்தாலும் தங்கச்சியை அடித்தது தப்பு தான், மன்னிப்பு கேளுங்க, இல்லாட்டி மூஞ்சி தூக்கி வச்சுப்பாங்க, பேசாமல் போவாங்க. நம்ம ரெண்டு பேர் குடும்பம் ஒன்றாகிறதுக்கு நானும் கண்மணியும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். இப்போ தேவையில்லாமல் நமக்குள்ளே வந்து சண்டை வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் பேசுனாங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் ராகவன் வந்து நினைக்கிறாங்க மனசில், பிருந்தா வந்து மாறனை சொல்லலை என்ன தான் சொல்லியிருக்கா, அப்போனா எனக்கு தானே அது எல்லாம் அடி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் வெளியில் போய் சமாதானம் பண்ணலான்னு சொல்லி பார்க்குறாங்க. நம்ம பிருந்தாவை அப்பன்னு பார்த்து என்னடி கோவமா அப்படின்னு சொல்கிறாங்க. கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை, நீ அவனுக்காக என்னை வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறல்ல, உனக்கு சொன்னால் புரியலை, நம்ம அக்கா அங்கே போய் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறியா வேணான்னு நினைக்கிறியா? என்னக்கா சொல்கிற, அவன் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நீ வந்து மாறனை வந்து திட்டினா அவளால் எப்படி நிம்மதியாகவும் ஹாப்பியாகவும் இருக்க முடியும்? எனக்கு ஒன்றும் புரியல, அவன் தப்பு பண்ணவன் சரி, என்னை யாராவது திட்டி அசிங்கப்படுத்தினா அவனுக்கு கோவம் வருமா வராதா? அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். அப்போனா அவரோட சொந்த தம்பி ராகவனுக்கு தான் நம்ம கண்மணியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ அவர் முன்னாடியே வந்து மாறனை வந்து திட்டினா இலக்காரமாக பேசுகிற, ரொம்ப அவமரியாதை பண்ணுற, அப்படி இருக்கும்போது ராகவனுக்கு கோவம் வருமா வராதா? நீ உன் கணக்குலேயே சொல்லு பார்ப்போன்னே.
கண்டிப்பாக கோவம் வரதான் செய்யும். இந்த சுச்சுவேஷனில் நீ என்ன முடிவு எடுப்ப? அப்போனா கண்மணி வாழ்க்கையில் பிரச்சனை வருமா வராதா? இதுவே வள்ளி பார்த்துருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? இப்பயே வந்து மாறனையும் ராகவனையும் அப்படியே கையோடு இழுத்துட்டு போயிருப்பாங்க. நாளைக்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம் வீட்டில், அது ஞாபகம் இருக்கா இல்லையா? அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு யாருமே வரமாட்டான்ட்டாங்கன்னா நம்ம கண்மணியோட வாழ்க்கை என்ன ஆகுறது? சாரிக்கா, நான் இதை பற்றிலாம் எதுவும் யோசிக்கலை, நான் ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறேன் அந்த இடத்துல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் பாசத்தில் தான் பண்ணுற, இருந்தாலும் நான் உன்னை கை நீட்டி அடித்தது தப்பு தான், மாற்றிக்கம்மா, மாறன் வந்து வேணும்னு செய்யலைங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வெளியில் வராங்க. அந்த இடத்துல மாறன் எங்கடா போனான்னு சொல்லி யதார்த்தமாக பார்க்கும்போது ஆட்டோவில் வந்து தூங்குறத பார்த்துட்றாங்க. யாருப்பா அது ஆட்டோவில் வந்து இருக்கீங்க, எந்திரி. வீட்டுக்குள்ளே போனால் உன் தங்கச்சி போரிய உருவி அப்படியே வந்து துரத்தி விட்றா. நீ என்றானா உங்கள் அண்ணனோட ஆட்டோவில் தூங்கக்கூடாதுன்னு சொல்கிற, யாருமா நீங்கள்? நான் பேசாமல் வீட்டுக்கே வந்து இருந்திருப்பேன் போல இருக்கு. வள்ளினால உங்கள் குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை வந்துட போதும் தான் நான் வந்து இங்கே தங்கினேன், இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி மாறன் வந்து யோசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கயிற்று கட்டில் இருக்குது, அதில் தூங்கு, பெட்ஷீட்டு போர்வையெல்லாம் இருக்குது. அம்மா தாயே, தலானி வேணாம், போர்வையும் வேணாம், ஒன்றும் வேணாம், நான் நிம்மதியாக அந்த ஆட்டோக்குள்ளேயே வந்து காலை கை காலை முடக்கி தூங்கிக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. யாரோட கட்டில்மா அது? என்னது யாரோட கட்டிலா? எங்கள் அண்ணனோட கட்டில். ஐயையோ, வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்க வேணாம், நான் மாட்டு தூங்க போக அந்த பொண்ணு ஏதாவது என்ன பண்ணுறதுக்கா? ஐயையோ, இந்த ஆப்பு வைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ ஓவரா பேசுகிற? நானும் சும்மா காமெடியாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பொண்ணு செய்கிறதெல்லாம் லாஜிக் படி கரெக்டு தான். ஏன்னா அந்த பொண்ணுக்கு அவங்க அண்ணன் மேலே அன்பு பாசம் ஏகப்பட்டது இருந்திருக்கு. நான் தான் உங்கள் குடும்பத்துக்குள்ளே வில்லனாக வந்திருக்கேன், அதனால் அந்த பொண்ணு என் மேலே கோவப்படல, எந்த விதத்துலையும் தப்பு இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப Veera க்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. என்னம்மா ஆட்டோ கேட்டிருந்தேனே வரமாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும், எங்கள் அக்காவுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருக்கு, என்னால் இப்போதைக்கு வர முடியாது, புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுமா, நீ ஆர்டர் வந்து கேட்டிருந்த, ரெகுலராக வந்து சவாரி கேட்கும்போது அவங்க என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் உன்கிட்ட தானே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிண்ணா நான் வரேன்னு சொல்லி அந்த இடத்துல ஆட்டோவை ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே வந்து ஆட்டோ எடுக்கும்போது நானும் வரேன்னு சொல்லி Veera பக்கத்தில் வந்து பின்பக்கமாக வந்து உட்காந்துருக்காங்க மாறன். அது மாதிரி காட்டி எபிசோட அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.